ஓம் நம சிவாய. ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
என்னுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா.
ஓம் நம சிவாய. இன்று ஜனவரி இருபத்தி ரெண்டு மா தை திங்கள் தை தை மாதம் எட்டாம் தேதி தை திங்கள் சோமவாரம். இன்றைய தினம் பனிரெண்டு மணி அளவிலே கும்பாபிஷேகம் அயோத்தியிலே ராம ஜென்ம பூமியிலே கும்பாபிஷேகம். அந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நமது மடத்தில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. அன்னதானம் பொங்கல் கோதண்ட ராமர் கோவிலில் வழங்க இருக்கின்றோம். இந்த உலகத்தில் ராமர் இன்றுதான் பிறக்கப் போகின்றார். ராமர் இன்றுதான் பிறக்கப் போகின்றார். இந்த தமிழ்நாடு, இந்தியா, பாரதம் ராம ராஜ்யத்தில் இருக்க போகின்றது. ஆகையினாலே இந்த மக்கள் அனைவரும் ராமராஜ்யத்திலே தன்னுடைய கிராமத்தில் தன்னுடைய இதில் வந்து மக்கள் எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் வாழ்ந்தார்களாம். அதுபோல நமது பாரத தேசத்திலே அனைத்து மக்களும் இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், நமது பதினெட்டு சித்தர்களும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் எந்த ஜாதி பேதமும் பார்க்கவில்லை. ஆகையினாலே அனைத்து மக்களும் சிறப்புடன் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்தில் நமது ராமேஸ்வர புண்ணியக்ஷேத்திர ஹரி சிவனடியார் திருமடாலயத்திலிருந்து பிரார்த்தனை செய்கின்றோம். அனைத்து மக்களும் அனைத்து செல்வங்களும் பெற வேண்டும். ஓம் நம சிவாய. ஓம் சமர்ப்பயாமி. ஓம் சந்தனவாசேந்திரம் சமர்ப்பயாமி. ஓம் கற்பூர நீராஞ்சனம் தாம்பூலம் நைவேத்தியம் சமர்ப்பயாமி. ஓம் நானாவித தீர்த்த மத்திய ஓம் அர்க்யம் சமர்ப்பயாமி, சந்தனம் சமர்ப்பயாமி, சந்தனம் சமர்ப்பயாமி, சர்வதேவதாபூஷணம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வமங்கள மங்கள்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ரூபம் பவிரயாமி நீராஞ்சனம் ஓம் சோம ஓம்
அலாண்டு சொல்லுங்க.
கட் பண்ணுங்க.
அலாண்டு.
இல்லை போதுமா?
சரி.
இந்தா குடி. எல்லாரும்
ஆ, எல்லாரும்.
எல்லாரும்.